ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான தரமான வீடியோ. என்னென்னா நேற்று பார்த்தீங்கன்னா Vichithra அவர்கள் தினேஷ்க்கு ஆப் வைக்கணும்னு நினச்சி அங்கே வந்து கடைசியில் அவங்களுக்கே ஒரு பெரிய ஆப்பை அங்கே இருக்கிற HOUSEMATES, அதாவது புள்ளிகாங் உட்பட எல்லாருமே விசித்ராவை கழுவி ஊற்றின விஷயங்கள் தான் பயங்கர மேட்டராக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது விசித்ராவுக்கு கண்டிப்பாக தேவை தான். ஏன்னா நம்ம பண்ணுற எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக வந்துட்டு மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க, உள்ளே இருக்கிற ஹவுஸ்மேட் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு ஒரு எண்ணத்தில் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க பண்ணுற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் தவறாக போயிட்டுருக்குன்றதை உணர்த்துற மாதிரி ஒரு டாஸ்க். இதுக்கப்புறமாவது அவங்க திருந்துவாங்களா வருந்துவாங்களான்றதை கேட்டால் திருந்துறதுக்கும் டைம் கிடையாது, வருந்துறதுக்கும் டைம் கிடையாது. அதனால தான் வந்துட்டு ஒரு பொருளையை வந்துட்டு கிளப்பிட்டு இருக்காங்க. Vichithra வந்து பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. பட் இது வரைக்கும் அஃபிஷியலாக எந்த கன்ஃபர்மேஷன் நியூஸும் வரல, சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்க தினேஷை பற்றி ஸ்டார்ட் பண்ணும்போது அழகாக தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அவர் வந்து எனக்கு முதல்ல தெரியும்னாங்க, அதுக்கப்புறம் ரொம்பலாம் தெரியாது அப்படின்ற மாதிரி மூஞ்சி சுளிக்கிற மாதிரி பேசினாங்க. அதுக்கப்புறம் வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்தார். மாயா கிட்ட ஃபஸ்ட் எடுத்தோடனே மூஞ்ச காமிச்சார், அது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அப்படின்னாங்க. அப்புறம் Poornima வந்து ஸ்மால் பாஸ் வீட்டில் இவங்க எல்லாரையும் போட்டு என்னையும் போட்டாங்க, எனக்கு ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. ஆனால் ஒரு பாயிண்ட் பாயிண்டாக எடுத்து பேசும்போது எனக்கு பிடிச்சிருந்தது, எனக்கும் ரொம்ப ஹெல்ப்பாக இருந்துச்சு. ஆனால் கடைசியில் அந்த பாயிண்ட்டாக எடுத்து வைக்கிற விஷயங்கள் நம்மளுக்குலாம் ஆப்பாக இருக்கும் நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்ற மாதிரி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் மேலே எனக்கு சுத்தமாக நம்பிக்கையே இது வரைக்கும் வரவே இல்லை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே இவருக்கு அகேன்ஸ்டாக மாறினாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா எப்போ அவருக்கு தேவையோ அப்போ ஜாயிண்ட் அடிச்சுப்பார் எல்லாருக்கிட்டையும். ஆனாலும் ஒரு சில பேர் இவரை வந்து கவுத்துலாம் விட்டாங்கன்ற மாதிரி அந்த மாதிரி இது வரைக்கும் நடந்த மாதிரி தெரில. ஆனால் அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள் வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா தினேஷ் கூட யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் எனக்கு அகேன்ஸ்டாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. ஒருவேளை என்ன அவர் வெளியே தூக்குறதுக்காக தான் அவரெல்லாம் பண்ணுறாரோ அப்படின்ற மாதிரி தோணுச்சுன்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களோட விஷயங்கள் கொஞ்சம் எல்லாருக்குமே வந்து முகம் சுளிக்கிற மாதிரி இருந்துச்சு. என்னென்னா இவர் இங்கே டைட்டில் வின் பண்ணுறதுக்காக வந்திருக்காரு, அதே மாதிரி யாருக்கிட்டுமே பெருசாக அட்டாச்மெண்ட்டே வச்சுக்க மாட்டாரு அவட மாதிரி சொன்னாங்க. அவர் அட்டாச்மெண்ட் வச்சா என்ன, வைக்கலன்னா என்ன. அதுக்கப்புறம் இவரோட அட்டாக் எல்லாம் வந்துட்டு லேடிஸ் கிட்ட ரொம்ப கேவலமாக பேசுகிற மாதிரி இருக்குது, ரொம்ப ஒஸ்ட்டாக பேசுகிற மாதிரி இருந்துச்சு. ஒருத்தங்க வந்துட்டு லேடிஸ் கிட்ட கேவலமாக பேசுனா எனக்கு சுத்தமாக பிடிக்காது, ஒரே அநாயங்கா இருக்கும் அப்படி சொன்ன விஷயங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு கொஞ்சம் கடுப்பாயிடுச்சு. ஏன்னா தினேஷ் அந்த மாதிரி பெண்கள்கிட்ட பேசுனதே கிடையாது, சரிங்களா? அவங்களாம் வந்து கற்பனை படிக்கிறாங்க நம்ம Vichithra. அதுக்கப்புறம் வந்துட்டு மேபி அந்த யூஸ் அவருக்கு வந்து என்கிட்ட இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் என்னை வந்து அவர் கத்துறாருன்ற மாதிரி தோணுச்சுட்டாங்க. என்ன யூஸை பற்றி இவங்க சொல்கிறாங்கன்னு எனக்கு சத்தியமாக புரியல. இவங்க வந்துட்டு இவரை கண்டஸ்டண்ட்டாக பார்க்காம கண்டஸ்டண்ட்டை மீறி பார்க்குறாங்க, அதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. அதுக்கப்புறம் மா என்ன பண்ணிட்டாங்க, இவரோட முதல் பெஸ்ட்டு ஒஸ்ட்டு அதை முதல் சொல்லுங்கள். அதாவது அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, இது வந்து சுத்தமாக இவங்க சொன்னது எதுவுமே சரியில்லை, இதுலையாவது கரெக்டாக சொல்கிறாங்களா பார்க்கலான்ற மாதிரி கேட்கும்போது பெஸ்ட்டுனா கேப்டன்ஷிப்பை சொல்லுவேன், ஒஸ்ட்டுனா என்னை எப்போ பார்த்தாலும் ஃபேக்கு ஃபேக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு, அது வந்து சுத்தமாக எனக்கு பிடிக்கல. அவர் வந்துட்டு இந்த அளவுக்கு அசிங்கமாக கேவலமாக சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றது என்னோட எண்ணம் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே சரி உங்களோட கருத்தை சொல்லுங்கன்னு bigboss கேட்டோடனே ஒட்டுமொத்தமாக டிஸ்அக்ரின்ட்டாங்க. நீங்கள் பேசுனது எங்களுக்கு பிடிக்கல இது வந்து தவறு அப்படின்ற மாதிரி, அதாவது நீங்கள் தினேஷ் பற்றி நினச்ச விஷயங்கள் எல்லாமே தவறுன்ற மாதிரி அங்கே இருக்கிறவங்களாம் வந்து மூஞ்சில் கரிய பூசின மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து அதாவது நம்ம வந்துட்டு இங்கே எதுக்காக வந்திருக்கோம், அந்த கேமை கரெக்டாக பார்த்தோம் அப்படின்னா எல்லோரும் விளையாடுற கேம் மட்டும் கண்ணுக்கு தெரியும். ஆனால் அந்த கேமுக்கு மீறி ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும்னு நினச்சி நம்ம உள்ளே இறங்கணும்னா கண்டிப்பாக அந்த கேம் தவிர்த்து மற்றவை தான் தெரியுமே தவிர அந்த கேம் கண்ணுக்கு தெரியாது. இப்போ அந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம Vichithra மாட்டிட்டாங்க. அதனால தான் தினேஷோட அன்பை வந்துட்டு நம்ம வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு இப்படி போராடிட்டு இருக்காங்க. இவரோட அன்பு இவங்களுக்கு எதுக்கு? இவங்களுக்காக 4 அன்பு வெளியே காத்துக்கிட்டு இருக்கு. என்னையா நடக்குது? இப்போ இதை பார்க்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இப்போ மட்டும் கிடையாது, தினேஷ் கிட்ட முதல்ல இருந்தே Vichithra பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் மீனிங் ஜோக்ஸ் பேசுறதா இருந்தாலும் சரி, அவர்கிட்ட போய் இந்த டான்ஸ் மாரத்தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். ஏன் திரும்ப திரும்ப தினேஷ் விலகி போனாலும் இந்த Vichithra நெருங்கி வந்து சண்டை போட்டு நெருங்கி வந்து சண்டை போட்டு நெருங்கி வந்து சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க? உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.